கனடா நோவா ஸ்கோடியாவின் கிழக்கு பாதையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பெண்ணொருவர் உயிரிழந்தார். குறித்த தாக்குதல் தொடர்பான முறைப்பாட்டை கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2 மணியளவில் பெற்ற பின்னர் அதிகாரிகள் அங்கு சென்றனர். ஹாலிபாக்ஸ் நகர மையத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வீட்டிற்கு அதிகாரிகள் சென்றபோது ஒரு பெண் கத்தியை வைத்திருப்பதை கண்டனர். கத்தியை கீழே போடுமாறு போலீசார் அறிவுறுத்தியும் அவர் அதனை கீழே போடவில்லை. அதிகாரிகள் முதலில் டேசரை பயன்படுத்த முயன்ற போதிலும் அது முதலில் பலனளிக்கவில்லை. அந்த பெண் கத்தியுடன் அவர்களை நோக்கி நகர்ந்து கொண்டே இருந்ததாகவும் அப்போது ஒரு அதிகாரி துப்பாக்கியால் சுட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடந்த சிறிது நேரத்திலேயே அந்த பெண் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் SIRT என அழைக்கப்படும் தீவிர சம்பவ மறுமொழி குழுவினர் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரித்து வருகின்றனர். SIRT எனப்படுவது இறப்புகள், கடுமையான காயங்கள் அல்லது தவறான நடத்தை போன்ற போலீசார் சம்பந்தப்பட்ட கடுமையான சம்பவங்களை ஆராயும் ஒரு சுயாதீன நிறுவனமாகும். துப்பாக்கிச்சூடு நடத்திய அதிகாரி மீது குற்றச்சாட்டுகளை சுமத்த வேண்டுமா என்பது குறித்து ஆய்வு அறிக்கையின் பின்னர் தீர்மானிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.